Kovai Mirror செய்திகள்.
கோவையில் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி எஸ்டிபிஐ கட்சியினர் 500க்கும் மேற்பட்டோர் இரண்டு கைகளை கட்டிக்கொண்டு மனித சங்கிலியாக நின்று மத்திய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு திருத்த சட்டமானது முஸ்லிம்களுக்கு எதிரான சட்டம். இது முழுக்க முழுக்க முஸ்லிம்களுடைய சொத்துக்களை பறிக்கக்கூடிய சட்டம். எனவே இந்த சட்டத்தை உடனடியாக மத்திய அரசு வாபஸ் வாங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் எஸ்டிபிஐ கட்சியினர் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மத்திய மாவட்டம் சிங்கை தொகுதியின் சார்பாக மனித சங்கிலி போராட்டம் 84வது வார்டு வள்ளல் நகரில் சிங்காநல்லூர் தொகுதியின் தலைவர் ஆஷிக் இக்பால் தலைமையில் நடைபெற்றது.
எங்கள் உரிமை. வக்ஃபு திருத்த சட்டம் என்பது எத்தகைய எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்,
எதிர்த்து நிற்போம், எதிர்த்து. இல்லை, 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 இல்லை.
திருட்டு சட்டம், திருட்டு சட்டம்,
திருட்டு சட்டம், திருட்டு சட்டம்.
பாசிச பாஜகவின்
பாசிச பாஜகவின் திருட்டு சட்டம், திருட்டு.
சட்டம், திருட்டு சட்டம்,
வக்ஃபு சொத்துக்கள் விவகாரத்தில் ஒன்றிய பாஜக அரசுக்கு உரிமை இல்லை.
பாஜக அரசிற்கு உரிமை இல்லை, உரிமை இல்லை, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு. வெல்லட்டும், வெல்லட்டும்.
க்ளவுஸ் நிப்பாட்டிட்டாங்க.